அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு சின்ன குட்டி கதை நான் படித்ததில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது இந்த ஆளுக்கு நல்லா பொருந்தும். கேட்குறது உங்களோட இஷ்டம், கேட்கலாட்டி எனக்கு இல்லை நஷ்டம். ஒரு ஊருக்கு ஒரு வியாபாரி போகிறாங்க. அந்த வியாபாரியோட அவரோட அசிஸ்டன்ட்டும் போகிறாரு. போயிட்டு அந்த ஊரில் பெரிய போஸ்ட் ஒன்று அடிக்கிறாங்களாம். உங்களோட ஊர்ல இருந்து ஒரு பாம்பு பிடிச்சி கொடுத்தேன் எனக்கு, அது எந்த பாம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஆயிரம் ரூபா தருவேன். ஒன்று ரெண்டு பேர் பாம்பு பிடிச்சி கொடுத்தாங்களாம். ரெண்டாவது கிழமை அவர் போஸ்ட் ஒன்று அடிக்கிறாராம். எப்படின்னா, உங்களோட ஊர்ல இருந்து ஒரு பாம்பு பிடிச்சி கொடுத்தா நான் ரெண்டாயிரம் தருவேன். இப்போ இன்னும் ரெண்டு மூணு பேர் கூடியாவி இப்போ பாம்பு பிடிச்சி கொடுக்குறாங்களாம் ஊர்லேருந்து. மூணாவது நாள் மூணாவது கிழமை போஸ்ட் ஒன்று அடிக்கிறாராம், எனக்கு உங்களோட ஊர்லேருந்து ஒரு பாம்பு பிடிச்சி கொடுத்தேன்டா நான் உங்களுக்கு அஞ்சாயிரம் தருவேன். இப்போ மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகி அவங்களோட வேலை வெட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ பாம்பு பிடிக்கிறது காட்டுல மேட்ல அலை அலையிறாங்களாம். பிடிச்சி கொண்டு வந்து கொடுத்து இவர்கிட்ட காசு எடுக்கிறாங்களாம். நாலாவது கிழமை போஸ்ட் ஒன்று அடிக்கிறாராம், எனக்கு உங்களோட ஊர்லேருந்து ஒரு பாம்பு பிடிச்சி கொடுத்தேன்டா உங்களுக்கு நான் பத்தாயிரம் தருவேன். இப்போ மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகி இந்த சல்லி வருவதே எல்லா இடத்தாலையும் காட்டுல மேட்ல எல்லாம் தேடி பாம்பு பிடிச்சி கொடுத்து இவர்கிட்ட காசு எடுக்கிறாங்களாம். அஞ்சாவது கிழமை அவர் போஸ்ட் ஒன்று அடிச்சுட்டு சொல்றாராம், நீங்க எங்களோட ஊர்ல இருந்து பாம்பு ஒன்று பிடிச்சி கொடுத்தேன்னா நான் ஐம்பதாயிரம் தருவேன். அப்படி தந் சொல்லிட்டு அவர் சொல்றாராம், நான் என் தம்பியோட கல்யாணத்துக்கு நான் ஊருக்கு போறேன், வாரத்துக்கு ரெண்டு நாள் ஆகும், நீங்க பாம்பை பிடிச்சி வைங்க, நான் வந்து காசு கொடுத்து எடுக்கிறேன். இப்போ ஊர்ல மக்கள் அடே ஐம்பதாயிரம் கிடைக்குது ஒரு பாம்புக்குண்டு காட்டுல மேட்லையும் தேடுறாங்களாம், பாம்பு இல்லையா. தேடுறாங்களா, ஒரு பாம்பு கூட கிடைக்கலையாம். அதுக்கு போற என்ன நடக்குதுண்டா, அவரோட அசிஸ்டன்ட் இருக்கிறானே அவன் சொல்றானா, இங்க பாருங்க, இவ நீங்க புடிச்சு கொடுத்த பாம்பு எனக்கு தான் இருக்கி, நீங்க அந்த பாம்பை எனக்கு இருக்கிற பாம்பை நீங்க இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து வாங்குங்க, அவர் வந்தோன்னு கொடுத்து ஐம்பதாயிரம் எடுங்க. மக்கள் அவங்களோட நகை நட்டு பொண்ணு பொருள் எல்லாத்தையும் வித்து இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து அந்த பாம்பு எல்லாத்தையும் வாங்கிட்டாங்களே. இப்ப வியாபாரி வந்தோன்னு கொடுத்து ஐம்பதாயிரம் எடுக்க. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா வியாபாரியும் இல்லை, வியாபாரியோட அசிஸ்டன்ட்டும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த வியாபாரி அங்க இது சொல்றாராம், உங்களுக்கு நான் ரெண்டாயிரம் கொடுத்து தான் பாம்பை வாங்கினேன், அது ஆனா அதே பாம்பை உங்களுக்கு நான் இருபத்தஞ்சாயிரத்துக்கு வித்துட்டேன். இதுல இருந்து என்ன விளங்குது? இதேமா ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே தான் இந்த ஆள்ட கதைக்கும் பொருந்தும். முதல்ல சாப்பாடுன்னு ஸ்டார்ட் ஆக்கிட்டாரு, இப்போ ஹோட்டல் ஆக்கிட்டாரு. ஆனா இப்ப யாரும் இரு இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சாப்பாடு கொடுக்குறாராம். இப்ப யாரும் இவர்கிட்ட சும்மா எடுக்க முடியாது. புரிஞ்சுக்கோங்க மக்களே, புரிஞ்சுக்கோங்க.